திமுக போட்டாலும் bjp தான் ஓட்டு விழும், அண்ணா திமுக போட்டாலும் bjp தான் ஓட்டு விழும். மிஷினை செட் பண்ணி வச்சுட்டாங்க தெரியுமா அப்படின்னு ரீலோ ரீலை சுத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த ரீல் சுத்தின பயிலெல்லாம் எங்க வாங்கடா வாயிலே போட்டு மிதிக்கும். தேர்தல் கணிப்புன்னு சொல்லி வாயை கிளிய பேசுறான் பாருங்க. 400 bjp, India கூட்டணி டமால் டுமில், 100க்கு மேல தாண்டாதுன்னு சொன்னா பாருங்க. முதல்ல இந்த ராகுல் காந்தி வந்து பயந்தாங்குழி பப்பு. இப்போ ஓலை குடிசையில போய் டீ குடிச்சு வந்தா சரியா போகுமா? கஞ்சி குடிச்சா சரியா போகுமா? அரசியல் தெரிஞ்சுக்கணும். எனக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், வந்து அடுத்த பிரதமர் மோடி தாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. bjp சவுத்துல ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாதுன்னாங்க. அதெல்லாம் டுபுக்கு. நாம் தமிழர் கட்சி சுயமா ஓட்டு வாங்கியிருக்காங்க. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். 2024 நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவிலேயே அதிகமா காத்திருந்தது நாம தான். 45 நாள் அந்த ஓட்டு பெட்டியை வச்சு கோழி முட்டை அடகாக்கிற மாதிரி அடகாத்துக்கிட்டு போலீஸ் எப்ப பார்த்தாலும் துப்பாக்கி பிடிச்சிக்கிட்டு ஒருத்தரும் அங்க வரப்போறது இல்லை. 3 அடுக்கு பாதுகாப்பு, 4 அடுக்கு பாதுகாப்புன்னு ஒரே அதகலம் பண்ணிட்டாங்க. தேர்தல் நடந்தே எனக்கு மறந்து போச்சு. இந்த பாருங்க, மைய அழிஞ்சு போச்சு. ஆனாலும் 7 கட்ட தேர்தல் முடிஞ்சது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்கட்சிகள் சொல்லிட்டாங்க, எப்பா நீ congress உக்கு போட்டாலும் bjp க்கு தான் ஓட்டு விழும், திமுகவுக்கு போட்டாலும் bjp தான் ஓட்டு விழும், அண்ணா திமுகவுக்கு போட்டாலும் bjp தான் ஓட்டு விழும். மிஷினை செட் பண்ணி வச்சுட்டாங்க தெரியுமா அப்படின்னு ரீலோ ரீலை சுத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த ரீல் சுத்தின பயிலெல்லாம் எங்க வாங்கடா வாயிலே போட்டு மிதிக்கணும். தேர்தல் கரெக்டாயிடுச்சா? எந்த காரணத்தை மட்டும் இந்தியாவில் ஜனநாயகம் போற்றப்படும். இன்னைக்கு பல நாடுகள் பிரிஞ்சு சண்டை போட்டு பாகிஸ்தான்ல பாருங்க, இன்னும் நிலையான சர்க்கார் கிடையாது. இந்தியா இங்க அப்படி இல்லை. இடையில கொஞ்சம் கூட்டணி அரசு அப்படின்னு சொல்லி போட்டு நடந்துச்சு. அது ஒரு மாசம் 2 மாசம்ல கவுந்து போச்சு. ஆனா தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது மோடியா இருந்தாலும் ராகுலா இருந்தாலும் சரி, வெள்ளையா இருந்தாலும் சரி, சுள்ளையா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துல விளையாட்டு காட்டவே மாட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இந்தியாவுக்கு. அது பஞ்சாயத்து போர்டு தேர்தலாக இருந்தாலும் சரி. ஆனா பஞ்சாயத்து போர்டு தேர்தலில் நானே பார்த்தேன், பொட்டிலாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. திடீர்னு ஆட்கள் வந்து போடு சக் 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 சக்னு துட்டி போட்டாங்க. ஏன்னா அது வந்து நம்ம தேர்தல், உள்ள ஆட்சி தேர்தல், உள்ள ஆட்சி தேர்தல், அது அப்படிதான் நடந்துச்சு. அது கரத்தை தேர்தலாம் எனக்கு சாட்சி. ஆனா இப்போ நடந்த தேர்தல் அப்படி அல்ல. மக்கள் நல்லா ஓட்டு போட்டாங்க. ஆனா இதுல ஒரே ஒரு முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? இந்த தேர்தல் கணிப்புன்னு சொல்லி வாயை கிளிய பேசுறான் பாருங்க. 400 bjp, India கூட்டணி டமால் டுமில், 100க்கு மேல தாண்டாதுன்னு சொன்னா பாருங்க. அவங்களை என்ன செய்ய, தூக்கி போட்டு மிதிக்கணுமா இல்லையா? இந்த தடவை கருத்து கணிப்பு எல்லாமே பொய். 400 தாண்டும் என்று சொன்ன வாயிலெல்லாம் மண்ணள்ளி போடணும். எப்படி? அதுல நான் சில இதை கவனிச்சேங்க. 41 தொகுதிங்க tamilnadu. Tamilnadu 39, அங்க ஒண்ணு 40, 41ங்கிறான். அது இல்லாம இந்த டெஸ்கில் உட்காந்துக்கிட்டு அவன் பாட்டு கட்டுரை எழுதுவான் பாருங்க. இந்த காதல் கவிதை எழுதுவான், சினிமாவுக்கு பாட்டு எழுதுவான், இல்லை சினிமா கதை எழுதுவான். அந்த மாதிரி கருத்து கணிப்பை விட்டுட்டானுங்க. அதுல இடையில வேற என்ன சொன்னாங்கன்னா, மோடி இந்த மீடியாக்களுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டாரு, அதனால மோடிகிட்ட காசை வாங்கிட்டு இந்த கருத்து கணிப்புக்காரங்களாம் டமுக்கு டப்பான் டமுக்கு டப்பான் டமுக்கு டப்பான்னு அடிச்சுட்டான்னு சொன்னாங்க. இதுக்கு இடையில tamilnadu ல சட்டமன்ற தொகுதியில மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதி கோவை, இன்னொன்னு விருதுநகர், மூணாவதா திருநெல்வேலி. திருநெல்வேலி ஏன் வந்து பேசப்பட்டதுன்னா, தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல சில கோடிகள் பணம் மாட்டிச்சு. இந்த மாட்டிக்கிட்ட பணம் யாரு? பாஜக, நயினார் நாகேந்திரன் ஒரே கும்மி அடி கும்மி அடிச்சிட்டாங்க. எனக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், வந்து அடுத்த பிரதமர் மோடி தாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்திய கூட்டணின்னு சொல்ற ராகுல் காந்தி எட்செட்ரா எட்செட்ரா இருக்கு. முதல்ல இந்த ராகுல் காந்தி வந்து பயந்தாங்குள்ளி பப்பு. இப்போ ஓலை குடிசையில போய் டீ குடிச்சு வந்து செய்யப்போமா, கஞ்சி குடிச்சா சரியாகுமா? அரசியல் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு ராஜீவ் காந்தி மாதிரி பைலட்டா இருந்தா கூட அது தெரிஞ்சுக்கிட்டார். ஸோ அவருடைய அம்மாவுடைய ஜீன் வந்து அவருக்கு இருந்துச்சு. இவருக்கு என்ன ஜீன்னு நமக்கு தெரியல. விளையாட்டு பிள்ளையாவே இருந்துட்டார். ஏங்க, congress கட்சிக்கு தலைவர் ஆகுதுன்னு சொன்னா எல்லா பையனும் வந்து இந்தாப்பா பிடிப்பா இந்தாப்பா பிடிப்பாங்கிறான். நான் மாட்டேன் நான் மாட்டேன் இங்க அடிச்சார். எப்ப பார்த்தாலும் பொழுதுபோக்குறதுக்கு வெளிநாட்டுல தஞ்சம் புகுந்தார். முக்கியமான விஷயங்கள்லாம் இந்தியாவில் நடக்கும்போது நீங்க பாருங்க, நான் சொன்ன ஒரு மணி நேரம் ஆகும், கதை காலட்சேபம். இந்தியாவில் எப்பெல்லாம் முக்கிய நிகழ்வுகள் நடக்கலாம் அப்பெல்லாம் வெளிநாட்டு ஓடி போயிடணும். அப்படி ஒரு விளையாட்டு பிள்ளை. அதே மாதிரி இங்க இந்தியா கூட்டணி நாங்களே தவிர கடைசி வரைக்கும் எங்க பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி இல்ல இல்லைன்னா மம்தா அப்படின்னு யாராவது பேர் சொல்லணும்ல, ஒருத்தன் பேரும் சொல்லல. இந்தியா கூட்டணின்னாங்க, ஆனா Mamata no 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 அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் நோ, நான் தனியா என் போட்டை வெட்டி விடுவேன், தனியா நான் டெல்லியில போறேன், ஃபாரின் காரில் வளம் வந்துருவேன் சொன்னார். கடைசியில் என்னாச்சு? ஆனாலும் ஜனங்க வந்து மோடிக்கு மிகப்பெரிய ஆதரவை தரவில்லை. ஏன்னா எடுத்த எடுப்புல சில டிவிகளில் மோடி பின்தங்கி விட்டார், பின்னடைவுன்னு போட்டான். அப்பவே தலைவலி ஆரம்பிச்சுட்டு, சரி ஏதோ இக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. 300க்கே இன்னும் எட்டலை, 250, 270 இப்படிதான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு பாஜக. என்ன அவங்கள விட ஒரு 20 சீட்டு கூட, யாரு இந்த இந்தியா கூட்டணியை விட ஒரு 20 ஜாஸ்தி. குஜராத், மத்திய பிரதேசம், ஹரியானாலாம் வந்துருச்சு. உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் நடத்துற அந்த மாநில அரசுக்கு பின்னடைவு ஏற்பட்டுருச்சு. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல எதிர்பார்த்த அளவுக்கு பாஜக ஜெயிக்கல. காரணம் என்ன, சரியான கூட்டணி இல்லை. 3 பேர் அடிச்சுக்கிட்டாங்க, டமால் டிமில் டிமால் டிமில் அடிச்சு யாரோ ஒரு எதிர்பார்க்காத ஒரு ஆள் இருந்தது. அதான் அங்க உத்தரப்பிரதேசம். நல்ல வேலைங்க, bjp வந்து சவுத்துல, முதல்ல bjp சவுத்துல ஒன்றும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னாங்க. அதெல்லாம் டுபுக்கு. பெங்களூர்ல நல்லா ஜெயிச்சிருக்காங்க bjp. அதே மாதிரி ஆந்திர பிரதேசல ஜனகல்யாண், தெலுங்கு தேசம், bjp கூட்டணி அமைச்சு ஃபுல் ஸ்வீப்பு. யாரு? ரெட்டி காணாம போயிட்டார். ஜெகன்மோகன் ரெட்டி எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்க வேண்டியது, எங்க ஆந்திரால எந்த மூலையில பதுங்கியிருக்காருன்னு. நம்ம ரோஷா அம்மையார், ரோஜா, RK செல்வமணியுடைய மனைவி, முன்னாள் அமைச்சர், தடதடன்னு வாக்குச்சாவடியிலிருந்து ஓடி போயிட்டாங்க, தோத்து தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி இங்க tamilnadu ல பாத்தீங்கன்னா annamalai மண்ணை கவிட்டார். அதே மாதிரி பேசுறவங்கெல்லாம் திமுக கூட்டணி பேச மாட்டேங்கிறான். இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, ஏடா இந்தியா கூட்டணி tamilnadu ல ஏதுரா? திமுக தானே கூட்டணி, அதே சொல்ல மாட்டீங்க? அது இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்னு பாவமா ஆகி போச்சு. ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்னா, பாஜகவும் நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு டான்ஸ் ஆட முடியாது. போனதை விட 60 சீட்டு கம்மி, 300. அதாவது தப்பிச்சோம் பிழைச்சோம்னு சொல்லி மந்திரி சபை அமைக்க போறாரு மோடி, அவ்வளவுதான். மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராகும் தகுதி மோடிக்கு இருக்கு. எப்படி மீண்டும் மூன்றாவதாக பிரதமர் நேரு வந்தாரோ அதுக்கப்புறம் அந்த அரசியலிருந்து நேருவுக்கு அடுத்தபடி வர்றது மோடி தான். அதுக்கும் காரணம் என்னன்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, அவருடைய கடவுளின் மீது உள்ள அன்பு, ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் இந்தியாவாவது அந்த ஆன்மீகத்தில் உள்ள நாடு, விளையாட்டு மதங்களை ஏற்றுக்கொண்டாலும் நம்முடைய பிரதமர் நம்முடைய பாரதம், இந்து, ராமர், அயோத்தி அப்படின்னு நம்பிக்கை உள்ளவராக இருக்கணுங்கிறதுக்காக ஏதோ தப்பிச்சம் பழச்சுன்னு வர்றாரு. அதுல கூட அயோத்தி அவ்வளவு பெரிய கோயில் கட்டினாரு, என்னாச்சு? அங்கேயே அண்ணா சிரிப்பு தாங்க வருது. அயோத்தியிலேயே பாஜக டுபுக்கு. அப்புறம் ஆனா என்ன, நம்ம பப்பு விளையாட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, அங்கேயும் கேரளாவிலையும் சூப்பர் ஹிட்டு, அங்க அமேதியிலையும் சூப்பர் ஹிட்டு, ரெண்டு இடத்துலையும் ஜெயிக்க வச்சுட்டாங்க. அதாவது இவர் என்ன இருந்தாலும் வயசானவர், ஆனா அவரும் வயசானவரா தாடியெல்லாம் வச்சுட்டு வந்தார். ஆனா உண்மையிலே வயநாடுல வெற்றி பெற்றதுக்கு காரணம் தெரியுமா? பிரியங்காவும் சோனியாவும் தான். ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. அதே மாதிரி ரேபரேலியில ஸ்மிருதி இரானி தோத்ததுக்கு காரணம் திமிரு. congress ஜெயிச்சது. ஏன்னா ரேபரேலியில தொடர்ந்து நேருடைய குடும்பத்தார் ஜெயிச்ச தொகுதி அது. அந்த தொகுதியில ஸ்மிருதி இரானி வந்துருச்சு. அது வந்து மத்திய அமைச்சராகவும் ஆச்சு. இந்த முறை அது டுபுக்காகி போச்சு. அதனால Annamalai யோ bjp காரங்களோ நாங்க கெலிச்சிட்டோம் நாங்க கெலிச்சிட்டோம் கொண்டாட முடியாது. அதே மாதிரி ஆஹா நாங்க பெரிய ரேஞ்சுக்கு வந்துட்டோம் இன்னும் congress ஆடவும் முடியாது. ஏன்னா முன்னை விட பெட்டர் மார்க் வாங்கியிருக்காரு, அதில் சந்தேகம் இல்லை. அதாவது bjp போன முறை விட பல எம்பிக்களை குறைந்த அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. எப்படியோ ஆட்டையை போட்டு ஆட்சி பிடிச்சிட்டாங்க. ஆனால் congress அதில் பாதாளத்தில் இருந்த congress ஐ கொஞ்சம் அப்படி இப்படின்னு தூக்கி நிறுத்திட்டாங்க. இதில் மிகப்பெரிய தோல்வியா இருக்குன்னா நம்ம ஊழல் ஒன்று கெஜ்ரிவால் தான். ஏங்க வந்த புதுசுல ரொம்ப டீசெண்டாக இருந்தாங்க. ஒரு அரசு அதிகாரி அண்ணா ஹசாரே கூட சொன்னார், நான் பெஸ்ட் ஆளுன்னு. நான் சும்மா சொல்லுறாங்க, அந்த அண்ணா ஹசாரேக்கு சக்கரை தான் வாயில போடணும். அண்ணா ஹசாரேயால தான் அடையாளம் காட்டப்பட்டவர் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால். எதுல போய் காசு வாங்கியிருக்காரு பாருங்க. அதுவும் கோர்ட்டு சரி போப்பா நீ போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வான்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண வச்சு தோக்க வச்சிருச்சு. ஊழல் பண்ண எவன் ஓட்டு போடுவான்? ஏங்க நான் ஏதோ கிராமத்தானா பரவாயில்ல, டெல்லியில இருக்கிற காசு உள்ள பூரா அங்கதான் இருக்கான். டெய்லி அவன் அங்க பார்லிமெண்ட்டை பார்க்கறவன், தாஜ்மஹாலை பார்க்கறவன், அப்படிப்பட்ட சூழ்நிலை விவாதமானவன் அரவிந்த் கெஜ்ரிவால் இனிமே அன்பிட் ஃபார் பாலிடிக்ஸ் சொல்லி துரத்தி விட்டாங்க. அதான் ஒரு விஷயம். tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், இந்த தேர்தலில் ஏன் bjp ஒரு இடத்தில் கூட வரவில்லை, அதிமுக ஒரு இடத்தில் கூட வரவில்லைன்னா, மவனை நான் கணக்கு போட்டு பார்த்தேங்க. bjp ஓட்டையும் அதிமுக ஓட்டையும் சேர்ந்தா 15 dmk MP out. திமுக கூட்டணியில் 15 எம்பி அவுட் ஆனதுக்கு இந்த ஓட்டு வித்தியாசம். அதுலேயும் வட சென்னையில நாம் தமிழர் கட்சி சேமா ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது முக்கியமான விஷயம். நாம் தமிழர், பாஜக, அதிமுக இந்த 3 ஓட்டையும் சேர்த்தா இந்த 3 ஓட்டுக்கும் மேல மெஜாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா 8 எம்பி தான் திமுகலையும் காங்கிரஸ்லையும். இது எல்லாம் அப்போசிஷன் 4 முனை போட்டி என்பதால் திமுகவும் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் ஜெயிச்சாங்க. இதுதான் உண்மை. நேரில் நாடாளுமன்ற தேர்தல் யதார்த்தமான பதிவு. என்ன எல்லாருமே அதிமுக நான் தான் அதிமுகன்னு சொல்லுவாங்க. நான் பச்சை குத்துன அதிமுகரன். முதல் தடவையா நான் பாஜக ஓட்டு போட்டேன். ஏன்னா நம்ம நாடு ஸ்திரத்தன்மையா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக. நேரில் இது வந்து வாங்கப்பட்ட விமர்சனம் அல்ல, உண்மையான யதார்த்தமான விமர்சனம். நீங்க கமெண்ட்டை கீழே போடுங்க. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா நீங்க தயவு செஞ்சு இது தப்பு அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி யதார்த்தமான விமர்சனங்களுக்கு Madras Movie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 100க்கு 100 உண்மையான நாடாளுமன்ற தேர்தல் விமர்சனம் Madras Movie சேனல் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.